செப்டம்பர் 15 இன்று தாயாம் திரு அவை புனித வியாகுல அன்னை விழாவை கொண்டாடுகின்றது. 12ஆம் நூற்றாண்டு முதலே புனித வியாகுல அன்னை மீதான பக்தி மக்களுடைய எண்ணங்களில் வளர ஆரம்பித்திருக்கிறது. அன்னைக்கான இவ்வணக்கம் சிஸ்டர்சியன் மற்றும் வியாகுல அன்னை, அதாவது தற்போதைய மரியின் ஊழிய சபையினரால் 14 மற்றும் 15ஆம் நூற்றாண்டுகளில் உலகம் முழுவதும் முன்னெடுத்து செல்லப்பட்டது. ஆனாலும் கூட 1570ஆம் ஆண்டு வெளியான திரிதந்து திருவழிபாட்டு நாட்காட்டியில் இந்த விழாவுக்கென்று தனியார் நாள் ஒதுக்கப்படவில்லை. மரியின் ஊழிய சபையினர் கொண்டாட 1667ஆம் ஆண்டுதான் வத்திக்கான் அனுமதி அளித்தது. திருத்தந்தை ஏழாம் பத்திநாதரை அரசர் நெப்போலியன் அரசியல் காரணங்களுக்காக 1808ஆம் ஆண்டு ஜூலை 5ஆம் நாள் கைது செய்தான். சிறையில் அடைத்து திருத்தந்தையை துன்புறுத்தினான். 1814ஆம் ஆண்டு மார்ச் 17 அன்று திருத்தந்தை விடுதலை செய்யப்பட்டார். மே 24 அன்று ரோமைக்கு திருத்தந்தை வந்து சேர்ந்தார். தமது துயரம் மற்றும் தான் நாடு கடத்தப்பட்டிருந்த போது திரு அவை அடைந்த துயரம் அனைத்தையும் நினைவுகூரும்படியாக வியாகுல அன்னையின் விழாவை உலகம் முழுவதும் கொண்டாடும்படி 1814ஆம் ஆண்டு செப்டம்பர் 18 அன்று அறிவித்தார். திருத்தந்தை 10ஆம் பத்திநாதர் திருச்சிலுவை உயர்த்தப்பட்ட விழாவிற்கு அடுத்த நாளான செப்டம்பர் 15ஆம் நாளிற்கு இந்த விழாவை மாற்றினார். ஆரம்ப காலத்தில் அன்னையின் வியாகுலம் என்பது இயேசு சிலுவையில் அறையப்பட்ட போது அருகிலிருந்து அன்னை மரியா துடிதுடித்ததையே வலியுறுத்தியது. ஆனால் 17ஆம் நூற்றாண்டு முதலாக அன்னையின் இதயத்தை ஊடுருவிய 7 வாழ்க்களை இந்த வியாகுலம் குறித்து காட்டியது. அவை சிமியோன் உரைத்த இறைவாக்கு, மகனை தூக்கிக் கொண்டு எகிப்தை நோக்கிய பயணம், எருசலேம் ஆலயத்தில் இயேசு காணாமல் போனது, கல்வாரிக்கு செல்லும் வழியில் மரியா இயேசுவை சந்தித்தது, இயேசு சிலுவையில் அறையப்பட்டது, சிலுவையிலிருந்து இயேசுவின் உடலை இறக்கி மரியின் மடியில் கிடத்தியிருந்தது, இயேசுவை கல்லறையில் அடக்கம் செய்தது. இந்த மரியினுடைய 7 வியாகுலங்களையும் திரு அவை தியானித்து இந்த நாளிலே விழா கொண்டாடுகின்றது.